நான் நடத்துகிற கோபிச்செட்டிப்பாளையத்தில் எவனா எழுதி சீஃப் எஜுகேஷனல் ஆஃபீஸர் ஈரோடுக்கு எழுதி கேட்டுக்கோ. கரட்டடிபாளையத்தில் என்னுடைய சொந்த தாய் வீட்டு பூமியில் சுமார் 22 ஏக்கர் பூமியை இன்று 60 லட்சம் ரூபாய்க்கு மேலே போகும். செங்கோட்டையனுடைய மந்திரி செங்கோட்டையனுக்கு பக்கத்து பூமி. ரெண்டு பேரும் ஒரு கிணத்தை பாதி பாதி பங்கிக்கிறோம். சில நேரம் எங்கள் வாய்க்கால் வரைக்கும் முறை தண்ணிக்கு மாற்றிக்கிறோம். இப்படி செங்கோட்டையன் தாத்தா காலத்திலிருந்து எங்கள் தாத்தன் காலத்திலிருந்து எல்லாம் ஒன்றா வச்சுருக்கோம். அந்த பூமியில் ஒரு ஆண்டவர் தொழிற்பயிற்சி நிலையம் ஒன்றை வைத்து 1979 எம்ஜிஆர் சர்க்காரை எதிர்த்து மத்திய அரசிடம் அனுமதி வாங்கி எந்தவித அரசின் சலுகைகளும் பெறாமல் ஆதி திராவிட மக்களுக்காக 1979 இன்று 92 முடிய கடந்த 11-13 ஆண்டுகளாக நடத்தி வருகிறேன். அது முழுக்க முழுக்க ஆதி திராவிட சமூகத்து மக்களுக்காக 300 பேர் வருடம் படிக்கின்ற ஒரு வசதியை செய்து கொடுத்து அவர்களிடம் டொனேஷன் வாங்காமல் அரசு சலுகை வாங்காமல் சொந்த பூமியில் விளைகின்றதை வைத்து தொழிற்கல்வி கற்று அரசுக்கு வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 4000-6000 பேர் அதில் தொழிற்கல்வி பெற்ற ஆதி திராவிடர்கள் வாழ்கிறார்கள். இதை மகாத்மா காந்தி கூட செய்யவில்லை. நான் முஸ்லீமாக இருந்து செய்தேன். நான் மதவெறியனாகிவிட்டேன். என்னை பார்த்து ஜாதி துவேசிங்கிறான், தேச துரோகி தான். இதுதான் தேச துரோகம் என்றால் ஒரு ஆதி திராவிடனை சமப்படுத்துவதும் மேம்படுத்துவதும் தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அவனை மேம்படுத்துவதுதான் தேச துரோகம் என்றால் அந்த துரோகத்தை நான் செய்து கொண்டே இருப்பேன். அதற்கு தூக்குதான் தண்டனை என்றால் தொங்கட்டும் உன் கயிறு, கவலைப்படுபவன் அல்ல நான். அதன் பின்னால் 13,000 பேர் கொண்ட ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து தொழுநோயர்கள் இல்லத்தை மாதவரம் பால் பண்ணைக்கு அருகில் இந்த கிறிஸ்துவ பாதிரியார்களுக்கு உடன் இணைந்து செயல்படுத்தி காட்டினேன். அப்பொழுது என்னுடைய வயது 22. இன்றைக்கு நான் இந்த தேசத்துக்கு விரோதியா போயிட்டேன். தொழுநோய்க்காரனையே தொட்டு பார்க்காம பேரம்பேத்தியோட நிர்வாணமா படுத்தவன் இந்த நாட்டுக்கு மகாத்மாவாயிட்டான். உலக பல்கலைக்கழகம் என்ற ஒன்றை ஆரம்பித்து வேர்ல்டு யூனிவர்சிட்டி சர்வீஸ் என்ற ஒன்றை ஆரம்பித்தேன். அதில் படித்தவர் தான் பொன்னையன், முத்துசாமி, இன்று அமைச்சரவையில் உள்ள 50% மெம்பர்ஸ், தம்பிதுரை. 30 ரூபாய்க்கு என்னமோ அதில் வந்து டெய்லி சேர்ந்தார். 900 ரூபாய் சம்பளம் கொடுத்தேன். அதில் இருக்கும்போது எம்ஜிஆர் அறிமுகமானார், அப்புறம் எம்பி ஆனார், அப்புறம் துணை சபாநாயகனார். இப்போ நான் மதவெறியனா போயிட்டேன். நான் எங்களது மதம் அல்ல, ஒரு மார்க்கம். இவனுங்க கூட சேர்ந்து நான் ஜால்ரா போட்டா என்னைய மிலிட்டன்ங்கிறான், இவனை எதிர்த்துனா என்னைய டெரரிஸ்டுங்கிறான், டேர்மை மாத்திக்கிறான். இவ்வளவும் சொல்றவன் யாரு? மத சார்பற்ற இந்தியா இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறான். நான் தான் மத சார்பற்று எல்லாத்தையும் ஒரே மாதிரி நடக்கிறேன்.